காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 130. 7000 மாணவர்கள். இன்னொரு கல்வெட்டிலிருந்து ஒரு கடிகை எத்தனாம் பெருசாக ஒரு ஊர் மாதிரி இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஆச்சரியமாக கூட இருக்கிறது. 7000 பேர் ஒரே கடிகையில் படித்திருக்கிறார்கள். வடார்காடு குடியாத்தத்துக்கு அருகில் திருவல்லம் கிராமத்தில் நீவா என்ற ஆற்றின் மத்தியில் உள்ள பாறையில் இந்த கல்வெட்டு இருக்கிறது. அது 8ஆம் நூற்றாண்டின் முன்பாதியைச் சேர்ந்ததென்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் முதல் வால்யூம் முதல் பார்ட்டில் இது பிரசுரமாயிருக்கிறது. அநேகமாக கல்வெட்டுக்கள் எல்லாமே ஒருத்தன் செய்த தான தர்மத்தை தான் சொல்வதற்கிணங்க இதுவும் ஒரு தர்மத்தை சொல்லி இந்த தர்மத்துக்கு ஹானி உண்டாக்குபவன் கடிகையில் உள்ள 7000 பேரையும் கொன்ற பாவத்துக்கு ஆளாவான் என்கிறது. பிரசித்தி உடையவையாக நந்திவர்ம பல்லவனின் காசாக்குடி செப்பேடுகள் என்று உண்டு. நான் முன்னே சொன்ன புஸ்தகத்தின் 2வது வால்யூம் 3வது பார்ட்டில் போட்டிருக்கிற இந்த சாசனங்களில் ஒன்றிலிருந்து பூதேவர்கள் எனப்படும் பிராமணர்களிடம் எத்தனை பக்தி விசுவாசத்துடன் சத்திரிய சூடாமணிகளாயிருந்த ராஜாக்கள் கடிகைகளை கட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. கடிகாஸ்தான ஆச்சாரியர்கள் தனியாக குருகுலம் நடத்தாவிட்டாலும் சதுர்வேத பண்டிதர்களாகவும் தர்ம கர்மங்களில் சிறந்தவர்களாகவும் தேவ த்விஜ என்று தெய்வத்தோடு சேர்த்து சொல்லி சத்காரம் செய்யத்தக்கவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்று இதிலிருந்து தெரிகிறது. 7000 மாதிரியே 3000 பேர் 1000 பேர் படித்த கடிகைகளை பற்றியும் தெரிய வருகிறது. வடார்காடு செய்யாறு தாலுகாவில் பிரம்மதேசம் என்ற கிராமம் இருக்கிறது. பிரம்மதேயம் என்றாலே பிராமணனுக்கு தானம் தந்தது என்றுதான் அர்த்தம். அந்த கிராமத்தில் சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. அதன் கர்ப்பகிருக வடவண்டை சுவரில் உள்ள கல்வெட்டில் திரைராஜ்ய கடிகா மத்தியஸ்ய மூவாயிரவர் என்று வருகிறது. மூவாயிரவர் என்ற தமிழ் வார்த்தை அந்த கடிகையில் தொடர்ச்சியாக 3000 பேர் படித்து இவ்விஷயம் சர்வ ஜனங்களின் கவனத்தையும் கௌரவத்தையும் பெற்றிருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. இதேபோல் இன்னொரு சாசனத்தில் கடிகை 7000 என்றும் தமிழில் வருகிறது. 1000 பேர் படித்த ஒரு கடிகையை கடிகா சகஸ்ரம் என்று ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. 7000 3000 என்பதெல்லாம் கொஞ்சம் மிகைப்பட கூறியது என்றும் சிலர் அபிப்பிராயப்படுகிறார்கள். அப்படியே வைத்து கொண்டாலும் இதில் பாதியாவது இருந்திருந்தால் தானே இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி இருக்க முடியும். இப்படி நிச்சயமாக 1000 பேருக்கு மேல் ஒரே இடத்தில் சேர்ந்து முக்கியமாக வேத சாஸ்திரங்களை படித்தார்கள் என்றாலே பெரிய விஷயம்தானே.